Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், விவரங்கள் என்ன சொல்லுங்க?
கிருஷ்ணவேணி, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு சீசன் என்பது முழுமையாக நிறைவு பெற்று தற்போது சில நாட்களாக அருவிகளில் வந்து தண்ணீர் வரத்து இல்லாமல் குறைந்த அளவேயான தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இதனால் வந்து நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகள் வருகை என்பதும் குறைந்து காணப்பட்டது. தற்போது சில தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக அளவு கனமழை பெய்ததால் ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் வந்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அனைத்து அருவிகளுமே தண்ணீர் என்பது சீராக கொட்டி வருவதால் காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதாலும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது குற்றாலம் நோக்கி நாளுக்கு நாள் வருகை என்பது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இன்று வார விடுமுறை மற்றும் காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதால் பழைய குற்றாலம் மற்றும் ஐந்தருவி, மேலருவி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சுற்றுலா பயணி வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பாதுகாப்பு முன்னேற்பாடு பணிக்காக போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினரும் அந்தந்த அருவி பகுதியில் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவ்வப்போது மாறி மாறி வெயிலும் மழையும் அந்த இதமான சூழல் நிலவி வருவதால் இந்த சீசன் இரண்டாம் கட்ட சீசன் போல இருக்கக்கூடிய இந்த காலநிலை இந்த அனுபவத்தை அணிவிக்காக நாடெங்கிலும் இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இன்னும் நாளை விடுமுறை என்பதால் இன்னும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது அதிகரிக்கக்கூடும் என்பதால் போலீசார் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணவேணி.
தென்காசி குற்றாலத்தில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.